Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Ramanathapuram அருகே ஐநூறு ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். ராமநாதபுரம் மற்றும் சூரங்கோட்டை பகுதியில் கனமழை காரணமாக விவசாய நிலங்களில் மழைநீர் தேங்கி சுமார் ஐநூறு ஏக்கர் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டன. மழைநீர் வடியாததால் விளைநிலங்கள் குளம் போல் காட்சியளிக்கின்றன. மழைநீர் வடியாமல் தேங்கி நிற்பதற்கு வரத்து கால்வாய்களில் செய்யப்பட்டுள்ளதாக ஆக்கிரமிப்புகளே காரணம் என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆக்கிரமிப்புகளை அகற்றி தண்ணீரை வெளியேற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை இருபத்தி இரண்டு விழுக்காடாக உயர்த்துவது தொடர்பாக ஆய்வு நடத்த மத்திய அரசு குழு அமைத்துள்ளது. பருவமழை காரணமாக நெல்லின் ஈரப்பத அளவை பதினேழு விழுக்காட்டில் இருந்து இருபத்தி இரண்டு விழுக்காடாக உயர்த்த விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருந்தனர். விவசாயிகள் மற்றும் தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று ஆய்வு செய்ய மத்திய அரசு குழு அமைத்துள்ளது. அதன்படி மத்திய உணவுத்துறை இணை இயக்குநர் தலைமையில் இரண்டு குழுக்களும் உதவி இயக்குநர் தலைமையில் ஒரு குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த குழுக்களில் தலா இரண்டு தொழில்நுட்ப அலுவலர்கள் இடம்பெற்றுள்ளனர். தொடர்ந்து இந்த குழு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சையில் துணை முதலமைச்சர் பார்வையிடுவதற்காக வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகள் மழையில் நனைந்ததால் விவசாயிகள் அதிருப்தி அடைந்துள்ளனர். தஞ்சை மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக பெய்த மழையால் விவசாயிகளின் நெல் மணிகள் மழைநீரில் நனைந்து முளைக்கத் தொடங்கின. இதனையடுத்து நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் உள்ள நெல் மூட்டைகள் சரக்கு ரயில்களில் பல்வேறு மாவட்டங்களுக்கு அரவைக்காக அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழலில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சரக்கு ரயிலில் நெல் மூட்டைகள் கொண்டு செல்லப்படுவதை பார்வையிட வருவதாக தெரிவிக்கப்பட்டது. இதனால் மாலைக்குள் சரக்கு ரயிலில் ஏற்றப்பட வேண்டிய நெல் மூட்டைகள் துணை முதலமைச்சர் பார்வையிடுவதற்காக ரயிலில் ஏற்றப்படாமல் வைக்கப்பட்டன. உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டு சென்றபோது மழை வந்துவிட்டதால் நெல் மூட்டைகள் நனையும் சூழல் ஏற்பட்டது. உடனடியாக நெல் மூட்டைகள் ரயிலில் ஏற்றப்பட்டன. நெல் கொள்முதல் நிலையங்களில் மூட்டைகள் நனையும் நிலை நீடித்து வரும் நிலையில் தற்போது மீண்டும் மூட்டைகளை நனைய விட்டதால் விவசாயிகள் அதிருப்தி அடைந்தனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.